செஞ்சி அருகே தங்கை காணவில்லை என புகார் கொடுத்தும் நடவடிக்கை எடுக்காத செஞ்சி காவல்துறையை கண்டித்து சாலை மறியல். விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் அடுத்த மோட்டூர் பகுதியைச் சேர்ந்தவர் ஏழுமலை. இவரது மகள் தமிழ்மொழி என்பவர் செஞ்சியில் உள்ள மருந்தகத்தில் பணிபுரிந்து வந்த நிலையில் கடந்த 5 தினங்களுக்கு முன்பு பணியை முடித்துவிட்டு தமிழ்மொழி வீடு திரும்பவில்லை என அவரது பெற்றோர்கள் செஞ்சி காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். புகாரை பெற்றுக்கொண்ட செஞ்சி காவல்துறையினர் இதுவரை எவ்வித நடவடிக்கையும் எடுக்காமல் காலம் தாழ்த்தி வருவதால் தமிழ்மொழியின் பெற்றோர்கள் மற்றும் அக்கிராம மக்கள் கிருஷ்ணகிரி புதுச்சேரி தேசிய நெடுஞ்சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இச்சம்பவத்தால் வேலன் தாங்கள் கிராம மக்கள் கிருஷ்ணகிரி புதுச்சேரி தேசிய நெடுஞ்சாலையில் 1 கிலோமீட்டர் தூரம் வாகனங்கள் சாலையில் அணிவகுத்து நின்றன. மேலும் தமிழ்மொழியின் அண்ணன் சுதாகர் என்பவர் சம்பவ இடத்தில் தீக்குளிக்க முயற்சித்ததால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இதுகுறித்து தகவல் அறிந்து கொண்ட காவல்துறை துணை கண்காணிப்பாளர் கார்த்திகப்பிரியா நேரில் சென்று உறவினரிடம் பேச்சுவார்த்தை நடத்திய பின் அங்கிருந்த பொதுமக்கள் கலைந்து சென்றனர்.
அப்படின்னா 5 நாள் ஆச்சுன்னா உங்களுக்கு அந்த பதட்டம் அங்கே இருக்க தான் செய்யும். 5 நாள் முடிஞ்சிருச்சுன்னா பதட்டம் இருக்க தான் செய்யும். அதை நான் தவறுன்னு சொல்லலை. ஆனால் நாங்கள் அது பொண்ணை வந்து கண்டுபிடிச்சாச்சு ஆல்ரெடி, புரியுதுங்களா? பொண்ணுக்கு எந்த ஆபத்தும் இல்லை, அவங்க பொண்ணு நல்லாவே இருக்காங்க. அதனால எல்லாரும் தெரிஞ்சுக்கோங்க, யாரும் வந்து பயப்பட தேவையில்லை. பொண்ணுக்கு ஏதாவது ஆயிருமோ நீங்கள் பயப்படவே தேவையில்லை. பொண்ணு நல்லாவே இருக்காங்க. இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட நாங்கள் வந்து பொண்ணோட விருப்பம் இருந்தால் நாங்கள் ஒப்படைக்கிறோம்.